இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் ஏழாம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
சீராக் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து எட்டு முடிய. உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, எனக்கு அவை போதும் என சொல்லாதே. உன் நாட்டங்களுக்கும் வலிமைக்கும் அடிமையாகாதே. உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே. எனக்கு எதிராய் செயல்படக்கூடியவர் யார் என சொல்லாதே. ஆண்டவர் உன்னை தண்டியாமல் விடமாட்டார். நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என கூறாதே. ஆண்டவர் பொறுமையுள்ளவர். பாவத்திற்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளன. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும். ஆண்டவரிடம் திரும்பி செல்ல காலம் தாழ்த்தாதே. நாள்களை தள்ளி போடாதே. ஆண்டவரின் சினம் திடீரென்று பொங்கி எழும். அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய். முறைகேடான செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே. பேரிடரின் நாளில் அவற்றால் உனக்கு பயன் ஈராது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் ஒன்று. பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். பல்லவி. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போலிருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். பல்லவி.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
ஆனால் பொல்லார் அப்படியில்லை.
ஆனால் பொல்லார் அப்படி இல்லை.
அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர்.
அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.
பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.
பல்லவி.
பல்லவி.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவரே, நற்செய்தியை எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவர் இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது முடிய.
மார்க் நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது முடிய.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது.
என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோர் எவரையாவது பாவத்தில் செய்வோருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது.
உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள்.
உங்கள் கை உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள்.
நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
நீங்கள் கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள்.
கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள்.
நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது.
நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஊனமுற்றவராய் புகுவது உங்களுக்கு நல்லது.
உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள்.
உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை எறிந்து விடுங்கள்.
நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது.
நீங்கள் கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது நல்லது.
நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது.
நரகத்தில் அவர்களை தின்னும் சாகாது, நெருப்பும் அவியாது.
ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர்.
ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர்.
உப்பு நல்லது, ஆனால் அது உவப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவப்புள்ளதாக்குவீர்கள்?
நல்லது, ஆனால் அது உவப்பற்று போனால் எதை கொண்டு உள்ளதாக்குவீர்கள்?
நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள்.
நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள்.
ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள்.
ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு கிராமத்தில் கந்தசாமி என்று ஒருவன் இருந்தான். அவன் படு கஞ்சன். அவன் உண்ணாமல் உறங்காமல் காசு காசு என்று அலைந்து திரிந்து பணத்தை சேகரித்தான். அப்படி சேகரித்ததை எல்லாம் ஒரு கோணிப்பையில் போட்டு பத்திரமாக வைத்தான். மீண்டுமாக அவன் பணத்தை வட்டிக்கு கொடுத்தால் இன்னும் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று எண்ணி தன்னிடமிருந்த பணத்தை வட்டிக்கு விட்டான். குறிப்பிட்ட இடைவெளியில் யாரெல்லாம் தன்னிடம் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கிறார்களோ அவர்களிடமெல்லாம் மிகவும் கரராய் வட்டியும் முதலுமாய் வாங்கினான். இப்படி வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி அதிகமான பணத்தை சேர்த்த கந்தசாமிக்கு கல்யாணம் ஆகாததால் குடும்ப செலவும் பாதியாக குறைந்தது. அவனது ஒரே ஒரு குறிக்கோள் பணம்தான். அதற்காக அவன் எதையும் செய்ய துணிந்தான். அது மட்டுமல்லாமல் அவன் தன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று ஒவ்வொரு இரவும் எண்ணி பார்த்து கொண்டான். அதில் அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம், ஆனந்தத்தை தந்தது. ஒரு நாள் இரவு வழக்கம் போல் அவன் வீட்டை நன்றாக பூட்டிவிட்டு விளக்கை போட்டுக்கொண்டு பணத்தை எண்ணத் தொடங்கிய போது பணம் திருடு போய் விடுமோ என்ற பயம் அவனை தொற்றிக்கொள்ளத் தொடங்கியது. இதனால் இவன் நிம்மதியையும் தூக்கத்தையும் தொலைத்தான். தான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை சரியாக அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ என்று புலம்பத் தொடங்கினான். இதற்கிடையில் அங்கிருந்த மாவட்ட ஆட்சியாளரிடமிருந்து ஓர் எச்சரிக்கை வந்தது. அதாவது, ஊரில் பூகம்பம் வரக்கூடிய சூழ்நிலை உள்ளது. அது எந்த நேரத்திலும் வரலாம். எனவே மக்கள் ஊரை விட்டு காலி செய்து பாதுகாப்பான ஓர் இடத்துக்கு போய்விடுங்கள் என்று எச்சரிக்கை வந்தது. கந்தசாமியோ தன்னிடமிருந்த இரண்டு பணப்பைகளையும் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தான். காவலர்கள் வீடுகளில் இருந்தவர்களை ஊரை காலி செய்துவிட்டு போகுமாறு அவசரப்படுத்தினார்கள். எனவே அவன் இரண்டு பணப்பைகளையும் தனது தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வேகமாக வேகமாக ஓட ஆரம்பித்தான். அவனால் ஓட முடியவில்லை.
நடக்கவே முடியவில்லை.
நடக்கவே முடியவில்லை.
பிறகு எங்கே ஓடுவது?
எங்கே ஓடுவது?
அதற்குள் பூகம்பம் வந்துவிட்டது.
அதற்குள் பூகம்பம் வந்துவிட்டது.
கந்தசாமி தனது பண பைகளோடு ஒரு குழிக்குள் விழுந்து பரிதாபமாக மாய்ந்து போனான்.
கந்தசாமி தனது பைகளோடு ஒரு குழிக்குள் விழுந்து பரிதாபமாக மாய்ந்து போனான்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கந்தசாமியிடம் ஏராளமான பணம் இருந்தது.
பிரியமான சகோதர சகோதரிகளே, கந்தசாமியிடம் ஏராளமான பணம் இருந்தது.
அந்த பணத்தால் அவன் ஒரு பயனும் அடையவில்லை.
அந்த பணத்தால் அவன் ஒரு பயனும் அடையவில்லை.
மாறாக அவன் சேர்த்து வைத்த பணமோ அவன் சாவுக்கு பயன்பட்டது.
மாறாக அவன் சேர்த்து வைத்த பணமோ அவன் சாவுக்கு பயன்பட்டது.
ஒருவர் பணத்தின் மீதோ அல்லது செல்வத்தின் மீது வைக்கும் அளவு கடந்த நம்பிக்கை அவரை அப்பணம் எத்தகையோர் அழிவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்ற உண்மையை உரக்க சொல்லும் இந்த நிகழ்வு நமது சிந்தனைக்கு உரியது.
ஒருவர் பணத்தின் மீதோ அல்லது செல்வத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை அவரை அப்பணம் எத்தனையோ அழிவுக்கு போய் சேர்க்கிறது என்ற உண்மையை உரக்க இந்த நிகழ்வு நமது சிந்தனைக்கு உரியது.
சீராக்கின் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அதன் ஆசிரியர் உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே என்று எச்சரிக்கை கொடுக்கிறார்.
சீராக்கின் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்தில் ஆசிரியர் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே என்று எச்சரிக்கை கொடுக்கிறார்.
செல்வம் அல்லது பணம் இல்லாமல் இங்கு ஒன்றும் நடக்காது என்றாலும் ஒருவர் செல்வத்தின் மீது வைக்கும் அளவு கடந்த நம்பிக்கை அவரை பல தீமைகளிலும் விழித்தாட்டுகிறது என்பதால் ஆசிரியர் இப்படி சொல்கிறார்.
செல்வம் பணம் இல்லாமல் நடக்காது என்றாலும் ஒருவர் செல்வத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை அவரை பல தீமைகளிலும் விழித்தாக்குகிறது என்பதால் ஆசிரியர் இப்படி சொல்கிறார்.
செல்வத்தினால் ஆகும் மிகப்பெரிய தீமை அது ஒருவரை சுயநலவாதியாக மாற்றும் என்பதாகும்.
செல்வத்தினால் ஆகும் மிகப்பெரிய தீமை அது ஒருவரை சுயநலவாதியாக என்பதாகும்.
செல்வம் பெருகினால் பிறருக்கு உதவலாம் என்று நினைக்கலாம்.
செல்வம் பெருகினால் பிறருக்கு உதவலாம் என்று ஆனால் நாம் மாறாக ஒருவரிடம் செல்வம் அவரை மேலும் மேலும் வேண்டும் என்று தூண்டுகிறது ஒழிய அவரை பிறருக்கு வேண்டும் என்று
ஆனால் நாம் நினைப்பதற்கு மாறாக ஒருவரிடம் பெருகும் செல்வம் அவரை மேலும் மேலும் செல்வம் சேர்க்க வேண்டுமென்றே தூண்டுகிறது ஒழிய அவரை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தூண்டாது. இயேசு சொல்கின்ற அறிவற்ற செல்வந்தன் உவமை இந்த நல்ல எடுத்துக்காட்டு.
இயேசு சொல்கின்ற அறிவற்ற செல்வந்தன் உவமை இந்த நல்ல எடுத்துக்காட்டு.
அவன் தனக்கு நல்ல விளைச்சல் ஏற்பட்டதும் களஞ்சியத்தை பெரியதாக கட்ட யோசித்தான் ஒழிய பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று நினைக்கவில்லை.
அவன் நல்ல விளைச்சல் ஏற்பட்டது களஞ்சியத்தை பெரியதாக யோசித்தான், பிறருக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கவில்லை.
அவன் தன்னுடைய செல்வத்தின் மீது கொண்டிருந்த அளவு கடந்த பற்று அவனை அழிவுக்கு இட்டு தள்கிறது என்று லூக்கா நற்செய்தியில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம்.
செல்வத்தின் அளவு கடந்த பற்று விட்டு தள்கிறது என்று லூக்கா நற்செய்தி அதிகாரத்தில் பார்க்கிறோம்.
ஆகவே இறையேசுவில் பிரியமானவர்களே, செல்வத்தின் மீது ஒருவர் வைக்கும் அளவு கடந்த பற்று அவரை மறு உலகு சார்ந்தவற்றை நாட செய்யாமல் இந்த உலகு சார்ந்தவற்றை பற்றியே நாட செய்கிறது.
பிரியமானவர்களே, மீது ஒருவர் அளவு கடந்த பற்று மறு உலகு சார்ந்தவற்றை நாட செய்யாமல் உலகு சார்ந்தவற்றை பற்றியே நாட செய்கிறது.
ஏழை லாசர் உவமையில் வரும் பணக்காரன் தன்னிடம் ஏராளமான செல்வம் இருந்ததால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தான்.
ஏழை லாசர் உவமையில் பணக்காரன் செல்வம் இருந்ததால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தான்.
அதனால் அவன் இறந்தபோது நரகத்திற்கு தான் சென்றான்.
அதனால் இறந்த போது நரகத்திற்கு தான்.
இவ்வாறு அவனுடைய மண்ணுலகு சார்ந்த வாழ்க்கை அவனை இறைவனை பற்றியோ சக மனிதரை பற்றியோ சிந்திக்க விடாமல் செய்து அவனை அழிவுக்கு காரணமாக்குகின்றது.
இவ்வாறு அவனுடைய சார்ந்த வாழ்க்கை அவனை இறைவனை பற்றியோ மனிதரை பற்றியோ விடாமல் செய்து அவனை அழிவுக்கு
இப்படி ஒருவர் செல்வத்தின் மீது வைக்கும் அளவு கடந்த நம்பிக்கை அவருடைய அழிவுக்கு காரணமாக இருப்பதால் தான் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது.
இப்படி ஒருவர் செல்வத்தின் மீது அளவு கடந்த நம்பிக்கை அவருடைய காரணமாக இருப்பதால் தான் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பது தேவையான ஒன்றாக இருக்கிறது.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, செல்வத்தின் மீது வைக்கும் நம்பிக்கை அல்ல, ஆண்டவர் மீது வைக்கும் நம்பிக்கையே நமக்கு எல்லா விதமான ஆசியையும் பெற்றுத்தரும்.
இன்று கொடுக்கப்படுகின்ற சிந்தனையாக, செல்வத்தின் மீது வைக்கும் நம்பிக்கை அல்ல, ஆண்டவர் மீது வைக்கும் நம்பிக்கையே நமக்கு எல்லா விதமான ஆசையையும் பெற்றுத்தரும்.
ஆகவே நாம் இறைவனிடத்தில் நம்பிக்கை வைத்து அவருடைய வழியில் நடப்போம்.
ஆகவே நாம் இறைவனிடத்தில் நம்பிக்கை வைத்து அவருடைய வழியில் நடப்போம்.
அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம்.
அதன் வழியாக இறை நிறைவாக பெறுவோம்.
இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
இறைவன் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.